இங்க இருக்கிற எவனோ ஒருத்தன் தான் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கான். கொஞ்சம் நோட்டம் போட்டாலே கண்டுபிடிச்சிடலாம். ம்.
பரமா, என்னாச்சுடா?
அம்மா, நீங்க இன்னும் கிளம்பலையா?
ஏதோ கிளம்பிட்டேன்டா. என்னாச்சு, நீ ஏதோ யோசனையில இருக்க?
அது இல்லைம்மா, அந்த பொண்ணு இளமதி இருக்கால்ல, அது கட்டியிருக்கிற புடவையில எவனோ ஒரு கெமிக்கலை ஊற்றி விட்டுருக்காமா. அதான் அது நெருப்பு பட்டாலே பற்றிக்கிற மாதிரி ஒரு கெமிக்கலு, அதான் திடீர்னு பற்றிக்கிச்சு.
ஆ ஆமாமா, நான் தான் பார்த்தனே பரமா.
அம்மா, இதை பற்றி தெரிஞ்ச எவனோ ஒருத்தன் தான் அந்த வேலையை பார்த்துருக்கான்.
ஒருவேளை நம்ம ஆளுங்க பண்ண வேலையா இருக்குமோ? நான் என்ன பண்ண சொன்னா அவனுங்க என்ன பண்ணி வச்சிருக்கானுங்க.
அம்மா, நீங்கள் என்னம்மா ஒரு மாதிரி ஆயிட்டீங்க?
இல்லடா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சரி, நான் கிளம்பட்டுமாம்மா?
ஆ சரி,
ம், வரேம்மா.
அங்க பாரு பரம எப்படி போறான்னு. இவன் கையில மட்டும் நம்ம ஆளுங்க சிக்கனானுங்க தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். தப்பி தவறி நம்ம பேரை மட்டும் உளர்னானுங்க எல்லாம் போச்சு. ரஞ்சிதம், என் போனை கொடு.
இதோ குடுக்குறேம்மா. இந்தாங்கம்மா.
அம்மா சொல்லுங்கம்மா.
எங்கடா இருக்கீங்க தடி பசங்களா?
இங்கேதாம்மா இருக்கோம்.
ஏய் ஏண்டா, நான் என்ன பண்ண சொன்னா நீங்க என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க. பரம வேற உங்களை தான் தேடிட்டு இருக்கான்.
எதுக்குமா?
ஆ என்னடா செய்யறதையும் செஞ்சுட்டு தெரியாத மாதிரி கேக்குற? இளமதி புடவையில நெருப்பு பத்தினதுக்கு காரணம் நீங்க தானே?
அது வந்துமா.
எதுவும் பேசாத, முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க சீக்கிரம். ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
நான் என்ன தப்பு பண்ணேன்? எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது? இன்னைக்கு ஊர் பூராவும் என்ன வேடிக்கை பாக்குற மாதிரி ஒரு நிலைமை உருவாயிடுச்சு. நான் நியாயமா எனக்கு கிடைச்ச விஷயத்த கூட கலாமாவுக்கு கிடைக்கணும்னு விட்டு தான் கொடுத்தேன். அதையும் மீறி என்னென்னவோ நடந்து நான் தலை குனிற மாதிரி ஆயிடுச்சு. நான் மனசறிஞ்சு எந்த தப்பும் பண்ணல. நர்மதா அம்மா என்னடானா அன்னைக்கு அப்படி பேசுறாங்க. சந்திரனோட கனவு வந்ததுல இருந்து என் மனசு ஒரு மாதிரியாவே இருக்கு. எனக்கு ஏதாவது கெடுதல் நடந்துருமோன்னு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கேத்த மாதிரி இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு. தயவு செஞ்சு என் கூட இருந்து என்ன வழி நடத்தி என்ன காப்பாத்த.
இளமதி,
என்ன பரமா?
நீ இன்னும் கிளம்பலையா?
இல்ல, இந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறம் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அதான் சாமி கும்பிட்டுட்டு மெதுவா போலான்னு வந்துட்டேன்.
சரி, அப்ப நீ பாரு.
ம். என்ன பரமா, நீ ஏதாவது சொல்ல வந்தியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்து ஜாக்கிரதை என்ன. அப்பா அம்மாவோட பார்த்து வீட்டுக்கு கிளம்பு. ஆ?
ம், சரி.
இந்தா,
என்னம்மா இதெல்லாம்?
நான் வட்டம் போட்டிருக்கிற எல்லா நாளுமே முகூர்த்த நாள். இதுல எந்த தேதியில கல்யாணம் வச்சுக்கலான்னு பாத்து முடிவு பண்ணு.
அம்மா, என்னம்மா இதெல்லாம்?
நான் உன்னை தேதிய முடிவு பண்ணுன்னு மட்டும்தான் சொன்னேன், வேற எதையும் பேச சொல்லல.
என்ன காந்திமதி இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நேத்து தான் கோவில்ல அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. இளமதி உயிர் பழைச்சது பெரிய விஷயம். இன்னும் அவளுக்கு அந்த படபடப்பே அடங்கி இருக்காது. அதுக்குள்ள வேற ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கிற.
நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. தயவு செஞ்சு இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க.
எப்படி பேசுறா பாரு.
அம்மா, அப்பா தலையிடாம வேற யார் தலையிடுவா? எனக்கு பிடிக்காத விஷயத்த செய்ய வேணான்னு சொன்னா திரும்ப திரும்ப செய்றீங்க. வேண்டானா அதோட விட்டுருங்க.
பார்த்தல்ல அவ எவ்வளவு கஷ்டப்படுறான்னு.
அவ கஷ்டப்படுறாங்கிறதுக்காக நம்ம வாயை மூடிக்கிட்டு பேசாம இருக்க முடியுமா? நேத்து கோவில்ல ரிஷி தம்பி இளமதிக்காக என்னெல்லாம் பண்ணாருன்னு நீங்களும் உங்க கண்ணால பாத்தீங்கல்ல?
நான் பார்த்தேன்தான். ஆனா
ஆனாவும் இல்ல ஆவனாவும் இல்ல. இளமதி உயிருக்கே ஆபத்து வந்தப்ப ரிஷி தம்பி துடிச்சு போய் ஓடி வந்து காப்பாத்துனாரு. அது மட்டுமா, இளமதிக்காக வேண்டிக்கிட்டு அவரு பூக்குழி இறங்கிருக்காரு.
அம்மா, என்னம்மா நீ?
நடந்ததை தானே சொல்றேன், நான் என்ன கற்பனை பண்ணியா சொல்றேன்? பூக்குழி இறங்கி ரிஷி தம்பிக்கு சுத்தமா முடியல. அவரோட ஃப்ரெண்ட்ஸ் அவரை தூக்கிட்டு தான் போனாங்க.
இங்க பாரு இளமதி, உனக்கு ஒண்ணுனா நம்ம வீட்ல இருக்கிறவங்க இந்த மாதிரி செய்யறதுக்கு யோசிப்பாங்க. இது எல்லாத்தையும் பார்த்தும் கூட நீ ரிஷி தம்பிய கட்டிக்க மாட்டேன்னு முரண்டு பிடிக்கிற பாரு, இது ரொம்ப தப்பு இளமதி.
மா, நான் இப்போதைக்கு கல்யாணம் வேண்டான்னு சொல்றத ரிஷியே புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் அத பத்தி பேச்சே எடுக்கல. நீ ஏமா ஆரம்பிக்கிற?
உனக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா நான் பேசிதான் ஆகணும். உனக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு எனக்கு தானே தெரியும். ரிஷி தம்பி அமைதியா இருக்காரு அமைதியா இருக்காருன்னு திரும்ப திரும்ப சொல்றியே, உனக்கு பிடிக்காத விஷயத்த செய்யக்கூடாதுங்கிறதுக்காக இந்த நிமிஷம் வரைக்கும் கல்யாணத்தை பத்தி பேசாம வற்புறுத்தாம அமைதியா இருக்காரு பாரு. அந்த மனசு எவ்வளவு பெரிய மனசுன்னு உனக்கு புரியல?
மா, வேண்டாமா, என்ன வற்புறுத்தாதீங்க ப்ளீஸ்.
இதையெல்லாம் பார்த்து கூட உன் மனசு மாறலனா உன்னை என்னன்னு சொல்றது?
எனக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லனா இல்லதான். தயவு செஞ்சு நீங்க திரும்ப திரும்ப அதையே பேசி என் மனச மாத்துறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க.
முயற்சி பண்ணாதீங்க முயற்சி பண்ணாதீங்கன்னு திரும்ப திரும்ப என்கிட்டயே சொல்றியே தவிர நீ உன் மனச மாத்த முயற்சி பண்ணவே மாட்டேங்கிற. அது எந்த விதத்துல நியாயம்?
என் மனசுக்கு பிடிக்காத விஷயத்த செய்ய செய்யன்னு சொல்லி வற்புறுத்துறீங்க, அது எந்த வகையில நியாயம்?
ரிஷி தம்பிய வேணான்னு சொல்றதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லு இளமதி.
மா, இதுல ரிஷி பிரச்சனையே இல்லம்மா. எனக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லங்கிறது தான் நிஜம்.
அப்போ சம்மதிக்க மாட்டல்ல? இனிமே உன்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உங்க எல்லாருக்கும் யாருமே தெரியாது. நான் செத்து தொலைஞ்சாதான் உன் அம்மாவோட அருமை உனக்கு புரியும்.
காந்திமதி,
என்னம்மா இப்படி எல்லாம் பேசுற?
வேற எப்படி பேச சொல்ற? எப்ப எப்படி கேட்டாலும் எனக்கு விருப்பம் இல்ல விருப்பம் இல்லன்னு சொல்லிட்டு இருக்க. நீ ரிஷி தம்பிய கல்யாணம் பண்ணியே ஆகணும், அதுல எந்த மாற்றமும் இல்ல.
என்னால முடியாதுமா.
அப்போ உன் அம்மாவை பாக்குறது இதுதான் கடைசி தடவைன்னு நினைச்சுக்க.
என்னம்மா?
காந்திமதி, காந்திமதி,
அம்மா, அம்மா,
காந்திமதி, சொல்றத கேளு.
அம்மா, அம்மா, கதவு திறங்க.
காந்திமதி, கதவை தரமா.
அம்மா, கதவை திறங்கம்மா.
காந்திமதி, கதவை தர. காந்திமதி, கதவை தர.
ஐயோ அம்மா, அம்மா,
காந்திமதி, காந்திமதி, கதவை தர.
அம்மா, கதவை திறமா. அம்மா, கதவை திறமா. அம்மா, அப்பா, அம்மா, கதவை திறமா.
அம்மா, காந்திமதி, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
அம்மா, கதவை திறமா, ப்ளீஸ்மா,
காந்திமதி, கதவை தர. காந்திமதி, சொல்றல, கதவை தர.
கதவை திறமா.
காந்திமதி.
என்ன என்ன சத்தம்? என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
இளமதியை கல்யாணம் பண்ண சொல்லி வற்புறுத்தினா முடியாதுன்னு சொன்னதும் சமயக்கட்டுக்குள்ள போய் கதவு சாத்திக்கிட்டா.
ஐயோ காந்திமதி, சொன்னா கேளு, வெளியில வந்துரு.
கதவை தர காந்திமதி, காந்திமதி.
ஏன் இப்படி எல்லாம் பண்ற? காந்திமதி, காந்திமதி, ஏ காந்திமதி, கதவை தர. சொன்னா கேளு, கதவை தர, கதவை தர. ம், உள்ளே கிடந்து சாவு.